Sri Kuberan T V நேயர்களுக்கும் என் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள். இப்படி மிதுனராசியில் இருக்கக்கூடிய குரு பகவான் ஒரு வக்ரம் எப்போதும் ஆவார். இந்த தடவை வக்ரத்தோட அதிச்சாரம் சேர்ந்து இரண்டும் நிகழ்கின்றன. இந்த அதிச்சாரம் என்பது உங்களுக்கு பார்த்தீங்கன்னா பதினெட்டு பத்திலிருந்து அஞ்சு பன்னெண்டு வரையில் உங்களுக்கு இந்த அதிச்சாரம் நிகழ்கிறது. அதை கிட்டத்தட்ட நாற்பத்தொம்போது நாட்கள், ஐம்பது நாட்கள் வச்சுக்கோங்க. இந்த ஐம்பது நாட்கள் அவர் அதிச்சாரமாக கடகராசியிலிருந்து கடகராசிக்கு வந்து விடுகிறார். மிதுனத்திலிருந்து கடகராசிக்கு அதிச்சாரமாக வந்து விடுகிறார். பிறகு அதாவது பதினெட்டு பத்திலிருந்து அஞ்சு பன்னெண்டு வரை அதிச்சாரமாகவும், பிறகு தொடர்ந்து அதாவது நவம்பர் பதினொன்றிலிருந்து மார்ச் பதினோராம் தேதி வரை வக்ரமாகவும் சஞ்சரிக்கிறார். எப்போவுமே குருவுடைய வக்ரங்கள் எப்பவுமே சுமார் நூற்றி முப்பது நாட்கள் மொத்தம் இருக்கும். இப்போ இதில் அதிச்சாரம் வக்ரமும் சேர்ந்து பதினெட்டு பத்திலிருந்து பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அவருடைய அதிச்சாரம் வக்ரம் இணைந்தே இருக்கின்றன. இதில் அதிச்சாரமாக அவர் கடகராசியில் இறங்கி, மிதுனராசி கடகராசியில் இறங்கி திருப்பி அஞ்சு பன்னெண்டுல மறுபடியும் மிதுனத்துக்கே சென்று விடுகிறார் வக்கர சஞ்சாரத்தில். அதனால் இந்த அதிச்சாரமும் வக்கரமும் இணைந்து இந்த குரு பகவான் என்ன பலன்களை உங்களுக்கு தரப்போகிறார் என்பதை ஜோதிடம், நியூமராலஜி, வாஸ்து, தக்க பரிகாரங்கள், ஆலயங்களோட உங்களுக்கு நான் இப்போது சொல்ல இருக்கிறேன். மேசராசி அன்பர்களே, இப்போது உங்களுக்கு இந்த மிதுன ராசியில் ஏற்கனவே இருக்கக்கூடிய குரு பகவான் மூணில் இருக்கிறார். அது நன்மை இல்லைதான். இப்போ கடகராசிக்கு வருவதுமே அர்த்தாஷ்டம குருவாக மாறுவதால் இந்த மாற்றமும் உங்களுக்கு சாதகம் இல்லைதான். அப்போ ஏற்கனவே இருக்க குரு பெயர்ச்சியும் நன்மை இல்லை, இப்போ மாறப்போகிறதும் நன்மை இல்லை. இப்போ இதில் நமக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்குது அப்படின்னா, அவர் அந்த புனர்பூச நட்சத்திரத்திலேயே சஞ்சாரம் செய்கின்றார். அந்த நட்சத்திரம் அது குருவுடைய சொந்த நட்சத்திரமாக இருப்பதால் இப்போது ஒரு கடகராசியில் புனர்பூசம் நாலாம் பாதத்திலே அதிச்சாரமாக செல்ல இருப்பதால் இந்த காலகட்டங்கள் அனைத்துமே உங்களுக்கு ஓரளவான சாதகமான பலன்களை, அதாவது அவருடைய உச்ச ராசியை நோக்கி இருப்பதால், ஏற்கனவே மிதுனம் வந்து நட்பு ராசின்னு சொல்ல முடியாது, சமமான ராசி தான். இப்போ கடகம் வந்து அவருடைய நட்பு ராசியாக இருப்பதால் மேசத்துக்கு அது வந்து சந்திரன் நல்ல ஒரு அனுகூலமுடைய கிரகமாக இருப்பதால் இந்த ராசியினுடைய சஞ்சாரம் கெடுதல்கள் நிறைய நிகழாமல் ஓரளவாக நாம் சற்று தக்க வைத்துக் கொள்ளலாம். அப்படி அவர் நன்மையான பலன் உங்களுக்கு இதில் செய்யணும் அப்படின்னா நாலு ஒன்று ரெண்டாயிரத்தி இருபத்தாறு முதல் பதினொன்று மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு வரை அந்த நட்சத்திர சஞ்சாரத்தால் உங்களுக்கு நன்மையான பலன்களை வக்ரத்தில் செய்வார். அதாவது ஜனவரி நாலு ஒன்றுலேருந்து பதினொன்று மூணு வரையில். அப்போ இந்த நாலு ஒன்று வரையிலுமே டிசம்பர் வரையுமே உங்களுக்கு நன்மை இல்லை. இதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஜனவரிக்கு அப்புறம் மார்ச் வரை சாதகமாக இருக்கும். திருப்பி மார்ச்சுக்கு அப்புறம் மே வரையில் திருப்பி இருக்கக்கூடிய பயிற்சி நன்மை இல்லை. ஆக மார்ச்சுக்கு அங்கிட்டு மே இருக்கக்கூடிய காலகட்டங்கள் நன்மை இல்லை. இப்போ வக்கரமாகிய இந்த பதினெட்டு பத்திலிருந்து உங்களுக்கு அந்த டிசம்பர் வரையிலுமே சாதகங்கள் இல்லை. நாலு ஒன்றிலிருந்து ஜனவரியிலிருந்து மார்ச் பதினோராம் தேதி வரை நன்மையே.
இப்போ உங்களுக்கு இந்த நன்மையான காலத்தில் என்ன ஒரு பலன்களை உங்களுக்கு செய்வார் அப்படின்னா, உங்களுடைய முயற்சிகள் எதுவும் உங்களுக்கு நடைபெறாமல் இருக்கும் அல்லவா, அந்த நடைபெறக்கூடிய விஷயங்களை எந்த வகையிலாவது பிறருடைய உறுதுணையோடு, சற்று உங்கள் முயற்சியோடு, இல்லை பண விரயங்களோடு, சிலவற்றை விட்டு கொடுப்பதோடு, பிறரை அனுசரிப்பதோடு, தக்க உபாயங்களோடு அந்த காரியங்கள் நிறைவேறும். அதில் எந்த மாற்றம் இல்லை. அதில் வந்து உங்களுக்கு ஏதாவது உங்களுடைய பணியினுடைய பிரச்சனைகள், நிலத்தினுடைய பிரச்சனைகள், விவகாரம் வியாஜ்யங்கள் மற்றும் சுபகாரிய தடைகள், நாம் எதிர்பார்க்கக்கூடிய சில நல்ல விஷயங்கள், பிறருடைய ஒத்துழைப்புகள், மற்றபடி தகவல்கள், இதுகெல்லாம் ஓரளவு உங்களுக்கு நன்மையாக நடக்கும். ஆக எதையுமே நீங்கள் உங்கள் திறமை இருந்த போதிலும் கூட நீங்கள் பிறருடைய ஒத்துழைப்பாலேயோ இறை சக்தியாலேயோ பணத்தை செலவழித்தோ பிறரை அனுசரித்தோ இந்த காலகட்டத்தில் தான் பண்ண முடியும். ஆனால் நீங்கள் ஆரோக்கியத்தில் சற்று அதிகம் கவனம் செலுத்திக் கொள்ள வேண்டும். நல்ல மருத்துவ செக்கப் வேண்டும். உணவு உடல் கட்டுப்பாடுகளும் தேவை. இருப்பதை கொண்டு நல்லது செய்து மன திருப்தி அடையுங்கள். நீங்கள் இந்த இடத்துல இறையருளை மேற்கொண்டால் கண்டிப்பாக குரு பகவான் வந்து இறை பிரீதியில் அதிக நம்பிக்கையும் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு வாய்ப்பையும் தரக்கூடியவர். குருவருள் திருவருளாக மலர்வதற்கு நீங்கள் தக்க வருவாய்களை, அதாவது உங்களுடைய வாய்ப்புகளை, வரக்கூடியதை நீங்கள் கிடைப்பதை நினைத்து திருப்திப்பட்டு குடும்ப வாழ்க்கையிலும் தொழிலும் சரி வெளியிடத்திலும் சரி சற்று சமயோஜிதமாக நடந்து கொண்டால் உங்களுக்கு இது சாதனையான காலம்தான். இப்போ உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படி நம்ம பார்க்குற போது, நம்ம வந்து உங்களுடைய மேசத்தை பொறுத்தவரையில் நாம் பார்க்கின்ற பொழுது உங்களுக்கு மூன்று நாலு அதிர்ஷ்ட எண்களாக இருக்கும். அந்த எண் தொடர்புடையவர்களுக்கு இந்த குரு பெயர்ச்சியில் ஒரு நன்மையான பலன்கள் வந்து சேரும். அதற்கடுத்து நம்ம பார்த்தோமேயானால் உங்களுக்கு வடகிழக்கு தென்மேற்கு இந்த திசையினுடைய வீடு வியாபார ஸ்தலங்கள் உங்களுக்கு இருந்தால் அதனால் கெடுதல்கள் இல்லை. நீங்கள் மாறாக ஏதாவது எதிர்பார்க்கக்கூடிய விஷயங்கள் உங்களுக்கு சற்று க கைகூடலாம். அந்த திசையினுடைய பயணங்கள் முயற்சிகளும் தகவல்களும் கூட உங்களுக்கு நல்லதாக அமையும். இப்போ உங்களுக்கு என்ன பரிகாரம் அப்படின்னு பார்த்தா, நீங்கள் வந்து மேச ராசியை சேர்ந்த நெருப்பு ராசி அல்லவா, அப்படிங்கும்போது தீபம், நெருப்பால் ஆக்கக்கூடிய பொருட்கள் சுட சுட இறைவனுக்கு எதையாவது படைத்து பிறருக்கு விநியோகம் செய்வது, தீபம் போடுவது, இறைவனுடைய கருவறையினுடைய தீபங்களுக்கு உங்களால் கொடுத்து உதவுவது, ஆக இவைகளெல்லாம் பண்ணலாம். திருவண்ணாமலை ஏதாவது ஒரு வகையில் சந்தர்ப்பம் இருந்தால் திருவண்ணா அண்ணாமலை உண்ணாமலை நாம் வழிபாடு செய்யலாம். அதுக்கப்புறம் உங்களுக்குன்னு சொல்லக்கூடிய சரியான ஸ்தலம் அப்போ நம்ம பார்த்தோம்னா பஞ்சமுக கணபதி சிவகாசியில் இருக்குது. அந்த பஞ்சமுக கணபதியை கரெக்டாக, பஞ்சமுக கணபதி எங்கிருந்தாலும் வழிபாடு செய்யலாம். சிவகாசியில் பஞ்சமுக கணபதி தனியாகவே இருக்குது, அதை வழிபாடு செய்யுங்கள். அதற்கடுத்தது சிவனும் நாராயணனும் இணைந்த சங்கர நாராயணனையும் கோமதி அம்மனையும் சங்கரன் கோவில் சென்று நீங்கள் தரிசித்தால் இந்த மேசராசியால் வரக்கூடிய குழப்பங்கள், சிற்சிறு இடையூறுகள், உடல் அசௌரியங்கள் இவைகளெல்லாம் உங்களுக்கு சூரியனை கண்ட பனிபோல் விலகி நன்மைகளை பெறுவதற்கான சந்தர்ப்பங்கள் அதிகம் இருக்கின்றன. இவருக்கு உண்டான பாராயணங்கள், பதிகங்கள், வழிபாடுகள் இதெல்லாம் நீங்கள் செய்யுங்க. இதெல்லாம் செய்தால் உங்களுக்கு இந்த குருவருள் திருவருளாக இந்த ராசியிலே சில கெடுபலன்கள் இருந்த போதிலும் கூட உங்களுக்கு அந்த கெடுபலன்கள் எல்லாம் வராமல் தன்னை தற்காத்து கொண்டு மற்றும் தனக்கு வேண்டியதை எந்த வகையிலாவது தக்க உபாயங்கள் வழிபாடுகளோடு பெற்றுக்கொண்டு இந்த வக்கர அதிச்சாரத்தினுடைய குருப்பெயர்ச்சியை நீங்கள் எளிதாக கடந்து சென்றுவிட முடியும்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.